மின் விபத்துகளில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மின்சார விபத்துகளிலிருந்து மாணவர்கள் தங்களை காத்துக்கொள்ள சென்னை செங்குன்றம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி செங்குன்றம் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. செங்குன்றம் மின்வாரிய உதவி பொறியாளர் கமலக்கண்ணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆவடி கோட்ட மின்வாரிய செயற்பொறியாளர் சவுந்தரராஜன் மாணவர்களிடையே பேசும்போது, செல்போன் சார்ஜ் போடும் பொழுது அயன் பாக்ஸ், மின்விசிறி போன்ற மற்ற மின்சாதனங்களை பயன்படுத்தும் போது மின் இணைப்பை துண்டித்துவிட்டு போட வேண்டும் எனவும், கிரிக்கெட், கால்பந்து போன்ற விளையாட்டுகளின் போது மின் கம்பங்கள் அல்லது மின்மாற்றிகள் அருகில் செல்லக்கூடாது என்றும், மின் விபத்துகள் குறித்தும் மின் சிக்கனம் குறித்தும் விளக்கமாக கூறினார். இதில் மின்வாரிய ஊழியர் நாதன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், உதவி தலைமையாசிரியர், பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.